ஆழமான மூன்றெழுத்து கவிதை இயேசு. ஆண்டவர் இயேசுவின் அரும் செயல்களை ஆசை பொங்க படித்து அகத்தில் பதித்து மகிழ்வோடு வாழ்ந்திட பத்து நாட்களும் மகிழ்வோம் புகழ்வோம் என்கிற தலைப்பில் விபிஎஸ் வகுப்பில் ஆண்டவரை அறிந்திருக்கிறோம். இச்சிறப்பு நிகழ்வினை சிறப்பிக்கும் வண்ணம் வருகை புரிந்துள்ள எம் பங்குத்தந்தை எட்வின்ராஜ் அடிகளார் அவர்களையும், வேலாயுதபுரம் பங்குத்தந்தை எட்வின் ஆரோக்கியநாதன் அவர்களையும், பாலக்காடு சகாயவேந்தன் அடிகளார் அவர்களையும், அருட்சகோதரிகள் அனைவரையும், பங்கு பேரவை தலைவர்களையும், அன்பிய உறுப்பினர்களையும், பக்த சபையைச் சேர்ந்த ஒவ்வொருவரையும், இறைமக்கள் அனைவரையும் விபிஎஸ் ஆசிரியர்கள் மற்றும் விபிஎஸ் மழலைகள் சார்பாக வரவேற்கிறோம்.
வரவேற்பு நடனம்.